ஆவிகள் உலகம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நான் சொல்ல போகிற உண்மை சம்பவம் சில மாதங்களுக்கு முன்பு சென்னை ஆவடியில் நிகழ்ந்துச்சு. சென்னை ஆவடியில் சொந்தமாக வீடு கட்டி கொண்டு வசதியாக வாழுறவர் தனசேகர். ஆவடியிலே அவருக்கு சொந்தமாக வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்கும் கடை இருக்குது. வியாபாரம் நல்லாவே இருக்குது. தனசேகருக்கு மனைவியும் 16 வயசில் ரோஹித் என்ற மகனும் இருக்காங்க. ரோஹித் ஆவடியில் உள்ள தனியார் பள்ளிக்கூடத்தில் +1 படிக்கிறான். ரோஹித் படிப்பில் ரொம்ப கெட்டிக்காரன். 10வது தேர்வில் மாவட்ட அளவில் நல்ல மதிப்பெண் பெற்றிருக்கிறான். வீட்டுக்கு ஒரே பிள்ளைன்றதுனால தனசேகரும் அவர் மனைவியும் ரோஹித்துக்கு அதிகப்படியான செல்லம் கொடுத்தாங்க. ரோஹித் பொறுத்தவரை அவன் அமைதியான பையன். தான் உண்டு தன் படிப்பு உண்டுன்னு இருப்பவன். எந்த வம்புக்கும் போக மாட்டான். நல்ல பையன் பேர் எடுத்தவன். இப்படிப்பட்ட ரோஹித் தினம் அவங்க அப்பாவும் அம்மாவும் வாங்கி பாக்கெட் மணி செலவுக்கு கொடுப்பாங்க. அவன் என்ன கேட்டாலும் வாங்கி தருவாங்க. ஆனாலும் ஒரு நாள் அவன் மாறி போய் வீட்டிலேயே திருட ஆரம்பிச்சிட்டான் பணம்.
அப்பாவுடைய பணத்தை திருட ஆரம்பிக்கிறான். அப்பா தனசேகர் பர்ஸில் இருந்து கொஞ்சம் பணமும் பீரோவில் வச்சுருந்த பணத்தில் கொஞ்சத்தையும் ரோஹித் எடுத்தான். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தா அப்பாவுக்கு தெரியாது அப்படின்னு நினச்சி அடிக்கடி பணத்தை எடுத்தான். தன் பர்ஸில் இருந்து பீரோவில் வைக்கிற பணத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் குறையிறத கண்டுபிடிச்சிட்டார் தனசேகர். மனைவி கிட்ட நீ பணத்தை எடுத்தியான்னு கேட்குறாரு. நான் ஏங்க எடுக்க போகிறேன், எனக்கு என்ன நீங்கள் கேட்டால் கொடுக்க போகிறீங்க, எனக்கு என்ன அவசியம் உங்கள்கிட்ட சொல்லாமல் எடுக்கிறதுக்கு அப்படின்றாங்க. மகன் ரோஹித்துக்கிட்ட பணம் குறையிறத பற்றி கேட்கல பெற்றோர். ஏன்னா அவன் எடுத்திருக்க 1% கூட வாய்ப்பு இல்லைன்னு அவங்க நம்புகிறாங்க. ரோஹித் வீட்டில் திருடினது வேணால் அவன் பெற்றோர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் பக்கத்து வீட்டினருக்கு ரோஹித் பணம் திருடினது தெரிஞ்சு போச்சு. தன் வீட்டில் பணத்தை திருடினது போலவே பக்கத்து வீட்டு என்ஜினியர் வீட்டிலையும் போய் பணத்தை எடுக்க ஆரம்பிச்சிட்டான். அவங்க ஆரம்பத்தில் கண்டுபிடிக்க முடியல, அவங்களுக்கும் யாரும் இல்லாத போது தானே எடுத்திருக்கான். ஆனால் ஒரு நாள் கையும் களவுமாக மாட்டிக்கிட்டான். உடனே அவனை இழுத்துக்கிட்டு வந்து பெற்றோர்கிட்ட சொல்ல தனசேகரும் அவர் மனைவியும் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இத்தனை நாளும் தங்கள் வீட்டில் பணத்தை திருடினதும் பக்கத்து வீட்டில் போய் பணத்தை திருடினதும் தங்களுடைய மகன் ரோஹித் அப்படின்னு தெரிஞ்சு போய் பெற்றோர்கள் உடஞ்சி போனாங்க. ரோஹித்துக்கிட்ட ஏன்டா பணத்தை திருடினன்னு கேட்டதுக்கு, நான் ஏன்பா திருடினேன்னு எனக்கே தெரியலையே அப்படின்னு சொல்லி அழுகுறான். திருடின பணத்தை என்ன தான் செய்த அப்படின்னு கேட்க, எனக்கும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டான். ரோஹித் இப்படி சொல்லவும் பெற்றோருக்கு என்ன செய்யறதுன்னு எதுவுமே புரியல. சரி, இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படின்னு தனசேகர் சொன்னார். ஆனால் தொடர்ந்து அவன் படிக்கிற ஸ்கூலில் 2 டீச்சர்களுடைய பர்ஸில் இருந்து பணத்தை திருடி இருக்கான். அக்கம் பக்கத்து வீட்லேயும் மேல் கொண்டு திருட ஆரம்பிச்சிட்டான். பணத்தை பறி கொடுத்தவங்களுக்கு தனசேகர் திருப்பி கொடுத்து அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. அதுக்கப்புறம் ரோஹித்துக்கிட்ட ஏன்டா அப்படி திருடுற, திருடின பணத்தை என்னடா செய்தன்னு பொறுமையாக கேட்குறாரு தனசேகர். ஏற்கனவே சொன்னது போலவே அவன் நான் ஏன் திருடினேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லவும் அன்பாக விசாரித்த அப்பா தனசேகரன் ரோஹித்தை அடி அடின்னு அடிச்சிட்டார். ஏன் திருடின, ஏன் திருடின, இனிமேல் செய்வியா செய்வியான்னு சொல்லி பெரம்பு எடுத்து அடிச்சிட்டார். இவ்வளோ பெரிய பையனை அடிக்காதீங்கன்னு அம்மா தடுக்கிறாங்க. நீ சும்மா இரு, உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அவங்களை பிடிச்சி தள்ளி ஒரே அமக்களமாயிடுச்சு வீட்டில். அவர் தொடர்ந்து அடிக்கவே அடி பொறுக்க முடியாமல் அவன் வந்து என்னையே அடிக்கிறீங்க, என்னை திருடு திருடுன்னு அவன் தான் சொல்கிறான், திருடலைன்னா என்னை கொன்னுடுவேன்னு மிரட்டுறான், நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி ரோஹித் சொல்லவும், உன்னை யாருடா திருட சொல்லி மிரட்டுறாங்க அப்படின்னு தனசேகர் கேட்டதுக்கு, தெரியலையே, திடீர்னு என் காதில் அவன் பேசுவான், போ உன் அப்பா பர்சுலேருந்து பணத்தை எடு, பீரோ திறந்து பணத்தை எடு அப்படின்னு சொல்லுவான், நான் சொன்னபடி செய்யலைன்னா உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு மிரட்டுவான், அவன் வந்து என் காதில் பணத்தை திருட சொன்னதும் எனக்குள்ளே திருட ஆசை வந்துடும். அப்புறம் நான் எப்படி திருடுறேன், பணத்தை என்ன பண்ணுறேன்னு எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு ரோஹித் அழுதுகிட்டே சொல்கிறான். அவன் சொன்னதை கேட்டு தனசேகர் அதிர்ச்சி அடைகிறார். இது இவன் சுய விருப்பத்தில் செய்யலை, ஏதோ அமானுஷ்யந்தான் அவனை மிரட்டுதுன்னு தனசேகர் புரிஞ்சுக்கிறார். உடனே நம்ம ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த தேதியில் வந்தார். வந்தவர் அவர் என்கிட்ட சொன்ன விவரங்களை தான் இவ்வளோ நேரம் உங்ககிட்ட பேசினேன். அவரை சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வைக்கிறேன். உட்கார வச்ச உடனே ஐயா கேட்குறாங்க, வா மகனே, உன்னுடைய மகன் எப்படி இருக்கான், நல்லா படிக்கிறானா, ஒழுக்கமாக இருக்கானா அப்படின்றாரு. எங்கெங்கே இருக்கான், அதுக்காக தானங்க உங்களை தேடி வந்திருக்கேன் அப்படின்னார் அவர். இதுக்கான காரணத்தை சித்தர் ஐயா கண்டுபிடிச்சி சொன்னார். அதனுடைய சாராம்சத்தை நான் சொல்கிறேன். அதாவது தனசேகர் வாழுகின்ற வீட்டுக்கு அருகில் அதே தெருவில் ஒருத்தர் ஒரு கஞ்சன் இருந்தார். கஞ்சன்னா சாதாரண கஞ்சன் இல்லை, அதாவது சாப்பாட்டுக்கே மனசு வராமல் தண்ணி ஊற்றி சாதம் சாப்பிடுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி கஞ்சன் அவர். ஆனாலும் அவருக்கு வருமானம் போதில்லை, எவ்வளோ வந்தாலும் திருப்தி இல்லை. அதே சமயம் இந்த அக்கம் பக்கம் இருக்கிறவங்கள பார்த்து ரொம்ப பொறாமை வேறு. அவங்கெல்லாம் வசதியாக வாழறதாகவும் அவருக்கு மட்டுமே பணம் இல்லைன்ற மாதிரி ஒரு நினைவு எப்போவுமே அவர் மனசில் இருக்கும். குறிப்பாக தனசேகரனுடைய வசதி வாய்ப்புகளை பார்த்து ரொம்பவுமே பொறாமைப்படுவார். அப்படிப்பட்ட நிலையில் ஒரு நாள் அவர் இறந்து போகிறார். அந்த பொறாமை நினைவுகள் அப்படியே அந்த ஆழ் மனசில் இருக்குது அந்த ஆத்மாவுக்கு. அதுதான் வந்து அந்த மகனை வந்து மிரட்டி ரோஹித்தை திருட வைக்குதுன்னு சொன்னார். அது புரிஞ்ச உடனே அவருக்கு நிம்மதியாக போச்சு தனசேகருக்கு. நம்ம மகன் உத்தமன், தவறு பண்ணலை, அவனாக தவறு பண்ணலை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட உடனே நிம்மதி. அந்த பணம் என்னங்க ஆச்சு அப்படின்னாரு. உன் மகன் படுத்திருக்கிற கட்டிலே வந்து இருக்குது, நல்லா சோதனை பண்ணிப்பார் அப்படின்னாரு. சரிங்க, அது மேற்கொண்டு என் மகனை தாக்காதபடி அவங்ககிட்ட இருந்து காப்பாற்றி கொடுங்க அப்படின்றார். சித்தர் ஐயா அதுக்கு வந்து சில பரிகாரங்கள் பூஜைகள் சொல்கிறாரு. அதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு போய் செய்கிறார் அவர். செய்த உடனே மனமாற்றம் வருது. அந்த ஆவி தொந்தரவு இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறையுது. குறைஞ்சி அதுக்கப்புறம் விடுபட்டுடுறான் ரோஹித். இறந்த பிறகும் ஆசை விடலை.
அப்படின்றத பார்க்கும்போது ரொம்ப வியப்பாக இருந்தது. ஊருக்கு போய் அவர் படுக்கையை சோதனை பண்ணுறாரு. அதாவது மகன் படுத்திருந்த படுக்கையில் அந்த கரலான் மெத்தை, குஷன் மெத்தை, அதுக்கு மேலே ஒரு கவர் போட்டிருக்காங்க. அந்த கவரில் மேல் பாகத்தில் கவருக்கு உள்ளர அந்த பணமெல்லாம் இருந்தது, கிடைச்சிருது. இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இனி கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
குமரி மாவட்டம் சுசீந்திரத்திலிருந்து தங்கக்குமார் அப்படின்றவர் ஒரு வித்தியாசமான கேள்வியை அனுப்பியிருக்காரு. கிறிஸ்துவ மத ஆவிகள் ஒரு மனிதனை கிறிஸ்துவ மதத்துக்கு மாற தூண்டுமா? அப்படி மனமாற்றம் ஏற்படுவதை நான் அனுபவத்தில் பார்த்திருக்கிறேன். நாம் மந்திரம் ஜெபிப்பது, தியானம் புரிவது போன்ற செயல்களை கிறிஸ்துவ ஆவிகள் தடைப்படுத்துகிறது, உண்டாக்குறது என்பது என்னுடைய சொந்த அனுபவம், உறுதியான அனுபவம். இந்த தடைகளை எப்படி எதிர்கொள்கிறது அப்படின்னு கேட்குறாரு. இந்த மாதிரி செயல்கள் ரொம்ப அபூர்வமாக தாங்க நிகழும். எல்லா ஆத்மாக்களும் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. என்னுடைய அனுபவத்திலே ஒரு சித்தர் மூலமாக ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கு எனக்கு. ஒரு குடும்பத்தினர் வழக்கம் போல் வந்து பார்க்கறதுக்கு வர்றாங்க. அந்த குடும்பத்தினர் வந்து அந்த பெண் வந்து உக்காடுறாங்க உள்ள. அவங்க வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, என்னுடைய தாயார் மட்டும் ஏன் கிறிஸ்துவ மதத்துக்கு மாறினார்? எங்களுக்கு புரியலவே இல்லை, என் அம்மாவுக்கும் புரியல, நான் ஏன் மாறினேன்ற மாதிரி கேட்குறாங்க அவங்களும் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அவங்கள பார்க்கும்போது வீட்டில் வந்து செய்வினை பாதிப்பு இருந்தது. செய்வினை பாதிப்பு இருந்ததுன்னா ஏவி விடப்பட்ட துஷ்ட ஆத்மா ஒன்று மந்திரக்கட்டு மூலம் அந்த குடும்பத்தோடு இணைக்கப்பட்டிருக்கும். அது இருந்தது. அது எப்படின்னா, அது ஒரு கிறிஸ்டின் ஆவி. அந்த ஆவி வந்து வீட்டில் ஏவி விடப்பட்டிருக்கு. அதுக்கு மந்திரவாதி என்ன கட்டளை கொடுத்தானோ அந்த கெடுதல்களை செய்யறதுக்கு முன்னாடி அது வந்து மத மாற்றத்தை தான் பண்ணியிருக்கு. இதுதான் காரணம் அப்படின்னாரு. இது என்ன சாமி ஆச்சரியமாக இருக்குன்னு நான் கேட்கும்போது ஐயா சொன்னார், இது வந்து ரொம்ப அபூர்வமாக நிகழும், வேறு ஒன்றும் இல்லை, அடிக்கடியெல்லாம் பார்க்க முடியாது இந்த அனுபவங்களை அப்படின்னாரு. இந்த சுசீந்திரம் நபருக்கும் தங்கக்குமாருக்கும் இதே தான் நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் தைரியமாக எதிர்கொள்ளுங்க, முடியாதுன்னு மறுங்க. மந்திரம் சொல்ல விடாமல் தடுக்குதுன்னா மீறி செயல்படுங்க. அப்போ தான் வந்து அது சோர்வடையும். என்ன அலைகளால் உங்களை மிரட்டலாம், பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க.
பழனியிலிருந்து சரவணன் என்றவர் ஒருத்தர் கேள்வி கேட்குறார். அதாவது, என்னுடைய தாயார் இறந்து 3 வருடம் ஆகுது. அதுலேருந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அன்னதானம் செய்து புண்ணிய பலனை என் அம்மாவுக்கு அர்ப்பணிக்கிறேன். முன்னோர்களின் ஆத்மாக்களுக்கும் அன்னதான புண்ணியங்களை பலனை அர்ப்பணிக்கிறேன். இதோடு வேறு ஒன்றையும் செய்து வருகிறேன். தினமும் காலையில் சிவன் கோயில் சென்று என் தாயார் உருவத்தை நினைச்சபடி கோயில் பிரகாரத்தை 5 முறை வலம் வந்து ஓம் நமச்சிவாயா என்று மந்திரம் ஜபித்து, சிவபெருமானே, என்னுடைய தாயாரின் ஆத்மாவுக்கு உயர்ந்த கதியை கொடுத்து அருள் புரியுங்கள் என்று கோயில் பிரகாரத்தை வலம் வருகிறேன். சிவலிங்கத்துக்கு முன்னாடி நின்று இன்னைக்கு பிரகாரத்தை சுற்றி வந்த புண்ணியம், மந்திரங்கள் ஜபித்த புண்ணிய பலன்களை என் தாயாருக்கு அர்ப்பணிக்கிறேன், சேர்ப்பித்து விடுங்கள் சிவபெருமானே அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். இது தொடர்ந்து நான் தினமும் காலையில் செய்து வருகிறேன். 2 நாட்களுக்கு முன்னால் கோயில் பிரகாரத்தை சுற்றி வந்தபோது பின்புறமாக இருந்து ஒரு காகம் மிக மெதுவாக என் தலையை தொட்டு ஆசீர்வதிப்பது போல் செய்துவிட்டு பறந்துடுச்சு. இது நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்குறாரு. காகத்துக்கு முதல்ல பதில் சொல்கிறேன். அதாவது காகம் இப்படி வந்து தலையை தொட்டாலும் தடவினாலும் எது பண்ணாலும் காகம் வந்து இப்படி செய்யக்கூடாது. செய்தால் நமக்கு ஏதேனும் பாதிப்பு வரும்னு தான் அர்த்தம். நீங்கள் சிவன்கிட்டயே வேண்டிக்கோங்க, எனக்கு எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு. அடுத்ததாக அன்னதானம் பண்ணுற புண்ணியத்தை அர்ப்பணிக்கிறீங்க இல்லையா, அது போருமே உங்கள் தாயாருக்கு முன்னேற்றத்திற்கு. அப்புறம் இதெல்லாம் எதுக்கு செய்கிறீங்க? இது செய்யக்கூடாதுன்னு சொல்லலை, பலன் கிடைக்கும். ஆனால் அந்த பலன் உங்ககிட்ட இருக்காது. நீங்கள் வந்து உங்கள் தாயார்கிட்ட போயிடும். உங்களுடைய பலன்கள் வெறுமையாக தான் இருக்கும். இது பரவாயில்லன்னா செய்யுங்க. இந்த மாதிரி செய்யும்போது கொஞ்சம் எதிர்மறை விளைவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கும் தயாராக இருங்க. நம்ம ஏற்கனவே சேர்த்து வச்ச புண்ணியங்களும் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு தாயாருக்கு. இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.